தமிழகத்தில் +2 அரசு பொதுத் தேர்வு மார்ச் 3ஆம் தேதியும், +1 பொதுத் தேர்வு மார்ச் 5ஆம் தேதியும், 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு 28ஆம் தேதியும் தொடங்குகிறது. இத்தேர்வுகளுக்காக அரசு தேர்வுகள் துறை வெளியிட்டுள்ள வழிகாட்டு நெறிமுறைகளில் ஒழுங்கீன செயல்கள் ஈடுபடுவது குறித்த தகவல்களை தெரிவித்தல் தொடர்பாக கூறியிருப்பதாவது: தேர்வு மையத்தில் ஒழுங்கீன செயல், அதாவது பிட்டடித்தல், காப்பியடித்தல், பேப்பர் மாற்றுதல் உள்ளிட்ட மாணவர்கள் ஈடுபட்டு பறக்கும் படையினரால் கண்டுபிடிக்கப்பட்டால், அந்நிகழ்ச்சிகள் குறித்து செய்தித்தாள்கள் மூலம் வெளியிடப்பட்டால் ஒழுங்கீன செயல்கள் நடைபெறுதலை பெருமளவு குறைக்க வாய்ப்புள்ளது. அதனால் அது குறித்து ஆய்வு அலுவலரிடம் தெரிவித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதே சமயம் ஒழுங்கீன செயல்கள் நிகழ்வுகள் தொடர்பாக பறக்கும் படையினரோ, முதன்மை கண்காணிப்பாளரோ, துறை அலுவலரோ தன்னிச்சையாக பத்திரிகை துறைக்கோ தொலைக்காட்சியினருக்கோ தெரிவிக்க கூடாது. முதன்மை கல்வி அலுவலர் அல்லது மாவட்ட கல்வி அலுவலர்கள் போன்ற ஆய்வு அலுவலர்களிடம் மட்டும்தான் தெரியப்படுத்துதல் வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.